நார்த்து தமிழ்நாடு வானிலை திருவிழாவுக்கு மாலை வணக்கம். நவம்பர் 13, 2025 விரிவான வானிலை செய்திகள். நார்த்து தமிழ்நாடு வானிலை திருப்பதி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். தெரிந்து கொள்ள பெல் ஐக்கான் பிரஸ் செய்து கொள்ளவும். நார்த்து இப்போது வந்து வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இப்பொழுது குமரி கண்டம் நோக்கி போகிறது. குமரி கண்டம் நோக்கி செல்கிறது. அது மேலும் அரபிக்கடல் வழியாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் இதன் காரணத்தால் இன்று மழை பெய்தது சென்னையில். ரொம்ப நாள் இரண்டு வாரங்களுக்கு பிறகு இப்போதுதான் மழை பெய்திருக்கிறது. இது மேலும் இன்றும் நாளையும் ஒரு சில சென்னையில் ஒரு லேசான முதல் மிதமான மழை இருக்க போகிறது. அது மட்டும் இல்லை, ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய வடகோடி மாவட்டங்களுக்கு இந்த மழையானது இன்று இரவு அல்லது நாளை காலை வரைக்கும் தொடரக்கூடும். அதற்கு பிறகாக நாளை மதியம், அதாவது பிற்பகலுக்கு பிறகாக மழை ஓய்ந்துவிடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்கும் மழை இருக்காது. அதற்கு பிறகு சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வந்து வெயில் இருக்கும். அது அப்புறம் 17ஆம் தேதி மீண்டும் மழை இருக்க போகிறது. அப்போதான் வடகிழக்கு பருவமழை தீவிரமுடைய தாக்கம் இருக்க போகிறது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. அது வந்து மழையை கொடுக்கும் மழை வந்து கொடுக்க போகிறது. 17ஆம் தேதியிலிருந்து 18, 19, 20, 21 வரைக்கும் நம்மளுக்கு சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் கன முதல் மிக கனமழை பெய்யப் போகிறது. ஓரிடங்களில் அதிக கனமழை, கடலோர பகுதியில் அதிக கனமழை இருக்க போகிறது. இது குமரிகண்டத்தில் நிலை கொண்டு இருக்கும் போகும்போது சென்னை வடகடலோர பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் இருக்க போகிறது. டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், தஞ்சாவூர், திருவாரூர், திருப்பத்தூர், ஈரோடு, அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் உங்களுக்கு நல்ல மழை எதிர்பார்க்க போகிறீங்க. அதாவது குமரிகண்டத்தில் இருக்கிறதுனால டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி நெல்லூர் வரைக்கும் நல்ல மழை இருக்க போகிறது. கன முதல் மிக கனமழை வரைக்கும் இருக்க போகிறது. இதற்கு பிறகுதான் மெயின் சாப்டர் என்று சொல்கிறேன். ஏனென்றால் ஒரு புயல் உருவாகப் போகிறது. மோந்தாக்கு பிறகு இந்த தாக்கமானது அந்த காற்றை இழுத்து சென்று விட்டது. இதன் காரணத்தால் வடகிழக்கு பருவமழை தொய்வு நிலையே இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் இது வந்து தீவிரமே அடையும் தவிர தொய்வு நிலைக்கு மீண்டும் செல்லாது. ஒரு 2 நாள் இடைவெளி இருந்தால் கூட மழை இருக்கும், ஆனால் தொய்வு நிலை ஆகாது. சென்னைக்கு இந்த இப்போ இதுக்கு இதை வந்து தெற்கு அந்தமான் மற்றும் மத்திய மேற்கு தெற்கு அந்தமான் மற்றும் ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவாகப் போகிறது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அது மேலும் நகர நகர வரக்கூடிய வலுவை இழந்து வலு அடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆகிய அதுக்கு பிறகாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தோம். கோடியக்கரை அருகே வந்த பிறகு புயலாக மாறப்போகிறது. புயலாக மாறினால் எந்த இடத்திற்கு மழை இருந்தோ, தமிழகத்திற்கு தான் இந்த புயலா, நெல்லூருக்கா அல்லது ஆந்திரா பிரதேச நெல்லூருக்கா, இல்லை என்றால் விசாகப்பட்டினம் அவங்க அங்கே அதே மோந்தா புயல் போன திசையில் செல்கிறதா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த புயல் வரக்கூடிய புயல் வந்து தமிழகத்துக்கு தான், அதற்கு மீறி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இல்லை. எஸ்எஸ்டி மற்றும் வலுவாக இருக்கிறது. எஸ்எஸ்டி ஈரப்பதம் நிறைந்த இடம் பார்த்தீங்கன்னா முதல் வாய்ப்பாக நான் சொல்றது புதுச்சேரி காரைக்கால் பகுதியில், அதற்கு பிறகாக இரண்டாவது வாய்ப்பாக சென்னை மாமல்லபுரத்தை சொல்கிறேன், மூன்றாவது வாய்ப்பாக நெல்லூர் மற்றும் மசூலிப்பட்டினம் சைட் சொல்கிறேன். முதல் வாய்ப்பாக என்ன கருதுனா புதுச்சேரி காரைக்கால் தான் கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு வந்து புயல் வந்து கோடைக்கரை அருகே வரும்போது கரையை நிற்கும் போது உங்களுக்கு வந்து வலு இழந்து தான் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோடியக்கரை அருகே வரும்போது வலு இழந்து விட்டால் சென்னைக்கு மழை அதிகபட்சமாக இன்னும் அதிகரிக்கும். ஏனென்றால் வலு இழந்து விட்டால் அங்கே உருவாகுகிற மேகப்பகுதிகள் வந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் மழை இருக்கும். சென்னை மட்டும் இல்லை, டெல்டா மாவட்டங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழை இருக்கும். ஆனால் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது வரும். அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் இதன் காரணத்தால் கனமழை இருக்கும். மீண்டும் தொடரும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு. டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திரா மற்றும் தெற்கு கர்நாடகா மாநிலம், அப்புறம் தெற்கு கேரளா மாவட்டம் வரை, கேரளா மாநிலம் வரைக்கும் இதன் தாக்கம் இருக்க போகிறது. இந்த புயல் வந்துவிட்டால் சென்னைக்கு இயல்பான மழை கிடைத்துவிடும். அதற்கு பிறகாக மீண்டும் ஒரு புயல் இருக்கிறது. ஆனால் இந்த பெஞ்சல் புயலை போன வருடம் பெஞ்சல் புயலை கரையை கடக்கும் போது ஒரு குழப்பம் ஏற்பட்ட நிலை இந்த புயலுக்கும் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இது கரையை கடக்கும் இடம் வந்து இன்னும் உருவாகவில்லை கடலில். ஆனால் இது கரையை கடக்கும் இடம் ஒரு குழப்ப நிலையிலே இருக்கிறது. இது எங்கே செல்கிறது என்று தெரியவில்லை. ECMS மாடலில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாகப்பட்டினம் அல்லது புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் கரை கடக்கும் என காட்டுகிறது. ஆனால் GFS என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆந்திரா பிரதேஷ் தான் போகிறது என்று சொல்கிறாங்க. GFS model வந்து இந்தியாவில் யூஸ் பண்ணுறது, பட் ஆனால் அது IMD use பண்ணுறது கருத்து கிடையாது. ECMS model மட்டும்தான் மெயினாக யூஸ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் SST வலுவான இடத்த நான் வந்து கருதுறது பார்த்தீங்கன்னா புதுச்சேரி காரைக்கால் பகுதியை தான் நான் முதல்ல கணிக்கிறேன். அங்கே தான் கரையை கடக்கும் என புயலாக மாறினாலும் சரி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் சரி, அங்கே தான் கரையை கடக்கும் என நான் கணிக்கிறேன். என்னோட என்னோட வந்து லக்கி நம்பர் அப்படின்னு வச்சுக்கோங்க, 55% நான் சொல்கிறேன் வந்து புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் தான் கரையை கடக்கும் 50%, இன்னொரு 55% வந்து 55% சென்னை மற்றும் புறநகர் பகுதியில், அதாவது மாமல்லபுரம் மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு வந்து பட்டினப்பாக்கம் அருகே கரையை கடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா புயலின் திசை மாறி மாறி போகிறது. காலையில் அதிகாலையில் பிற்பகலில் மீன் மாறி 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 போகிறது. பெண்கள் புயல் மாதிரி போன வருடம் அது குழப்பம் ஏற்படுத்தி எந்தெந்த இடத்தில் போக மாட்டேங்கிறது, எந்த இடத்தில் மாறுகிறது, எந்த இடத்தில் மாறுகிறது என்று குழப்பம் ஏற்பட்டது. இதே நிலை தான் இந்த புயலுக்கும் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வர வர இது வந்து உருவாகிறது. இது எப்போது உருவாகிறது என்று பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி உருவாகி 22, 23 படிப்படியாக வலுவடைந்து கோடியக்கரை அருகே கரை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணத்தால் அங்கே வலு இழந்து சென்னையை நோக்கி அல்லது புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் வலு இழந்து கரையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இது வந்து தீவிர புயலாகும் போது வலு அடைய வாய்ப்பு இருக்கு. எங்க கொலம்போ அது முல்லைத்தீவு வரைக்கும் தீவிர புயலாக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகாக வலு இழந்துவிடும். புயலாக வலு இழந்துவிடும். கோடிக்கரை அருகே வருவது இன்னும் கரை நெருங்கும் நெருங்க அது வந்து மீண்டும் வலு இழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு இழந்துவிடும். அதற்கு பிறகாக நாம் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் கரையை கடக்குதா இல்லது சென்னை மாமல்லபுரத்தில் கரையை கடக்குதா நிறைய கரையை கடக்குதா என்று கூடிய சீக்கிரத்தில் தெரியப்படும். இது குழப்பமாகவே இருக்கிறது. ஆனால் என்னோட வந்து எஸ்எஸ்டி என்னோட வந்து இதில் பார்த்தீங்கன்னா என்னோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி வலுவான இடங்கள்ல தான் நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி வலுவான இடம் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி காரைக்கால், அதுக்கப்புறம் சென்னை மாமல்லபுரம், அதற்கு பிறகாக நெல்லூர் மசூலிப்பட்டினம். இது மூன்று இதில் தான் நான் பார்க்குறேன். நாகப்பட்டினம் கூட கரை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நான் அவ்வளோ கரை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை தான் நான் இது வரைக்கும் சொல்கிறேன். ஏனென்றால் அங்கே எஸ்எஸ்டி வலுவாக இல்லை என்று இது வரைக்குமே இருக்கிறது தெரிகிறது. இந்த எஸ்எஸ்டி வலுவான இடத்துல தான் உங்களுக்கு வந்து ஈரப்பதங்கள் நிறைந்த இடத்துல உங்களுக்கு வந்து குளிர்காற்றை நீக்கி வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரப்படுத்த மழையானது இது 27 அல்லது 28, 29க்குள் இந்த புயலான சென்யார் புயல் என்று பெயர் சூட்டப்படுகிறது. இந்த புயல் கரை கடந்த பிறகு வருகை மீண்டும் அதே பகுதிகளில் தெற்கு அந்தமான் மற்றும் அதன் ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இதே போல் இதே இது இதே வருகை வந்து கோடிக்கரை அருகே நிலை கொண்டு மீண்டும் இதே இந்த புயல் எந்த திசையில் போகிறது என்று கூடிய சீக்கிரம் கணித்து அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி தான் அடுத்த புயலும் இருக்க போகிறது. அந்த புயல் வந்து 28லேருந்து 10ஆம் தேதி, டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் தாக்கம் இருக்க போகிறது. ஏனென்றால் இது வந்து 5ஆம் தேதி 6ஆம் தேதியே கரையை கடந்து வரும். இதே போல் வரும், இதே திசையில் வரும், இதே மாதிரி புயலாக மாறும். அதற்கு வந்து இன்னும் உருவாகவில்லை, இதுவே இன்னும் உருவாகவில்லை. இது ஒரு கணிப்பு தான். ஆனால் இன்னும் ஒரு முழு அப்டேட் எப்பொழுது வரும் என்றால், இது உருவாகும் போது எப்பொழுது வந்து இது நெருங்கும் போது தான் இதோட கணிப்புகள் மற்றும் எதிர்பார்ப்பு தெரியும். ஆனால் எஸ்எஸ்டி வலுவான இடங்கள் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, காரைக்கால் தான். உங்களுக்கு வந்து நெல்லூர் தான் அதிகபட்சமாக மழை இருக்கும் மற்றும் காற்று பாதிப்பு அதிகபட்சமாக இருக்கும். நெல்லூர் தான் கரையை கடக்கும் என்று மூன்றாவது வாய்ப்பாக தான் சொல்லியிருக்கேன். பார்ப்போம், பார்ப்போம் எப்போ எங்கே எந்த இடத்துல கரையை கடக்கும்னு பார்ப்போம். அது இருக்கும். எல்லோரும் நினைக்காதீர்கள், மழை இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம், மழை அதிகபட்சமாக உள்ளது.
விவசாயிகள் மற்றும் டெல்டா மாவட்ட விவசாயிகள் 15, 16க்குள் எல்லாத்தையும் முடித்து வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகாக மழை வந்துவிட்டால் கடினமாக இருக்கும். இணைப்பிலோடு இருங்கள், அப்டேட்ஸோடு இருங்கள். நன்றி, வணக்கம்.